நம்முடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே உடுப்பி கிருஷ்ணர் திருக்கோயிலை ஆன்மீக அன்பர்களுக்காக ஜெயா தொலைக்காட்சி படம் பிடித்து காட்டுகிறது. இந்த பாரத பூமி ஆன்மீக பூமி. சைவம் வைணவம் என்ற இரண்டு பெரும் இறை மார்க்கங்கள் பாரத தேசத்துடைய இரண்டு கண்களாக திகழ்கின்றன. இந்தியாவிலே பிரசித்தி பெற்ற வைஷ்ணவ திருக்கோவில்கள் பல கோவில்கள் இருக்கின்றன. அதுல ஒன்று கர்நாடக மாநிலம் உடுப்பியிலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம். அந்த கோவிலை தான் இன்னைக்கு நம்மளுடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே நாம் பார்க்கிறோம். மூலவர் கிருஷ்ணன், தீர்த்தம் மத்ம புஷ்கரணி. சந்திரனுக்கு ஒரு சமயம் ஒரு சாபம் கிடைத்தது, தட்சனுடைய சாபம். அதனால சந்திரன் தன்னுடைய ஒளி கொடுக்கக்கூடிய தன்மையை இழந்தார், தன்னுடைய அழகை இழந்தார். சந்திரனாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது நல்ல குழுமையை கிடைக்கும், நல்ல ஒளி கிடைக்கும் அப்படின்னு என்ன தன்மைகள் நினைக்கிறோமோ அதை அவர் இழந்து விட்டார். இப்ப சந்திரன் மனம் வருந்தி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். அந்த இடம் உடுப்பி. சிவபெருமானுடைய அனுக்கிரகத்தினாலே தான் இழந்த ஒளியையும் அழகையும் திரும்ப பெற்றார். அப்ப சந்திரன் ஒரு திருக்குளத்தை நிர்மாணித்தார். சந்திர புஷ்கரணியின் பேர். இதுக்கு ஏன் அப்படி உடுப்பியின் பேர் வந்தது அப்படின்னா, நட்சத்திரங்களுடைய அதிபதி சந்திரன், அவர் தவம் புரிந்ததனாலே உடுப்பா என்ற பெயர். அது என்ன உடுப்பா அப்படின்னா, உடுனா சந்திரன், பா என்றால் அதிபதி. இந்த உடுப்பா என்ற சொல்தான் பிற்காலத்தில் மருவித்து உடுப்பி என்றும் ஆனது. இங்குள்ள கிருஷ்ணர் நட்சத்திரங்களின் தலைவனாகவும் கிரகங்களின் நாயகனாகவும் கருதப்படுகிறார்.
1238 நாராயணப்பட்டர் வேதவதி தம்பதியினருக்கு மகனாக அவதரித்தவர் மத்வாச்சாரியார். இறைவன் வேறு மனிதன் வேறு என்ற சித்தாந்தத்தை வலியுறுத்தும் துவைதம் என்ற கொள்கையை இந்த உலகத்திற்கு வழங்கியவர் மத்வாச்சாரியார். அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் என்று மூன்று மார்க்கங்கள். அதிலே மத்வாச்சாரியார் வழங்கியது துவைதம், இறைவன் வேறு மனிதன் வேறு என்ற கொள்கை. 79 வயது வரைக்கும் வாழ்ந்த இவர் பொது ஆண்டு 1317 இறைவனோட ஐக்கியமானார். அவரது காலத்திற்கு பின்னாலே இந்த கோவில் ரொம்ப பிரபலமாச்சு. ஒரு நாள் மல்பே கடற்கரையிலே மத்வாச்சாரியார் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். ஒரு கப்பல் பெருங்காத்துல சிக்கிண்டு தவிச்சுன்றிருந்தது. அதை பார்த்தார். அந்த கப்பல் கரைக்கு வருவதற்கு உதவி செய்தார். அப்ப அந்த கப்பலில் இருந்த மரக்காயர் மற்றும் கப்பலோட்டிகள் அவள்கிட்ட இருந்த இரண்டு விக்கிரகங்களை மத்வாச்சாரியாரிடம் கொடுத்தார்கள். அதை விசாரித்தார், என்ன என்ன விக்கிரகங்கள் இதுன்னு கேட்கும்போது, அவை துவாரகையில் கோபிச்சந்தனம் எனப்படுகின்ற பாறைகளில் கிடைத்ததாக சொன்னார்கள். அந்த இரண்டு விக்கிரகங்களையும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பலராமர் விக்கிரகம், இன்னொன்னு கிருஷ்ணர் விக்கிரகம். பலராமர் விக்கிரகத்தை மல்பே அருகில பிரதிஷ்டை செய்ய வடபந்தேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். கிருஷ்ணரை மீட்டு 4 மைல் தூரம் பாடல்கள் பாடிக்கொண்டே மத்வாச்சாரியார் இந்த தலத்திற்கு வந்து பிரதிஷ்டை செய்தார். இந்த தலத்து கிருஷ்ணர் என்ன விசேஷம்னா, ருக்மிணியால் பூஜிக்கப்பட்ட சாளக்கிராமத்தினால் ஆன திருமேனி. ஒரு முறை ருக்மிணிக்கு ஒரு ஆசை, பகவான் கிருஷ்ணர் பாலகனா இருந்தாரே, எப்படி இருந்தாரப்போ அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை ஏற்பட்டது. தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்தாள். இந்த கிருஷ்ணர் பாலகனா இருந்தாரே, அந்த பாலகிருஷ்ணத்தை கிருஷ்ணரை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு சொன்னார்.
ருக்மணியுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு சாழக்கிராம கல்லில வலது கையில தயிர் மத்து, இடது கையில வெண்ணெய் வைத்த நிலையிலே பாலகிருஷ்ணன் விக்கிரகத்தை உருவாக்கினார் விஸ்வகர்மா. ஏன்னா இளம் வயது கிருஷ்ணர்னோடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த வெண்ணையும் தயிர் மத்தும் ஞாபகம் வரும் இல்லையா? அது ஞாபகம் வருவார் போலே அவர் அமைத்தார் சிற்பத்தை. ருக்மணி அதன் அழகுல மயங்கி போனார். தன்னோடையே இந்த விக்கிரகத்தை வச்சு பூஜிச்சுட்டு வந்தா. ருக்மணிக்கு பின்னாலே பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனரும் அவரை பூஜை பண்ணார். இவருக்கு பின் இந்த விக்கிரகம் கோபிச்சந்தனத்தில் வைத்து பாதுகாக்கப்பட்டது. அந்த விக்கிரகம்தான், அந்த கிருஷ்ணர் விக்கிரகம்தான் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாலே மத்வரிடம் வந்து சேர்ந்த விக்கிரகம். அப்படி ருக்மணியினாலும் அர்ஜுனராலும் வழிபடப்பட்ட அந்த பாலகிருஷ்ணரையே இன்னைக்கு நம்ம உடுப்பில நம்ம தரிசிக்கிறோம். கிருஷ்ணரை உடுப்பியில பிரதிஷ்டை செய்யறதுக்காக கொண்டு வந்த போது மத்வாச்சாரியார் பாடிண்டே வந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? அப்படி அவர் என்ன பாடினார்னா, அவர் பாடிய பாடல்கள் துவாதச சோஸ்திரம்னு பேர். இன்னைக்கும் அந்த கோவில்ல அந்த துவாதச சோஸ்திரத்தை தான் பாடுறார். கன்னட பக்தி இலக்கியத்துல சிறந்து விளங்கியவர் யாருன்னா கனகதாசர். அதிதீவிர கிருஷ்ண பக்தர். ஆனா அவருக்கு கோவிலுக்கு உள்ள போய் கிருஷ்ணரை வழிபடக்கூடிய உரிமை மறுக்கப்பட்டு வந்தது. என்ன பண்ணலான்னு பார்த்தார். கிருஷ்ணர் ஆலயத்துக்கு பின்னாலே ஒரு குடில் அமைச்சுட்டார், அதுல வாழ்ந்து வந்தார். உடுப்பி கிருஷ்ணருடைய கருவறைக்கு பின்னால நின்று ஏகதாரி வீணை எனும் ஒரு கம்பி மட்டும் கொண்ட வாத்திய கருவியே மீட்டி வழிபட்டு வந்தார். கனகதாசருடைய தூய பக்தியை பார்த்தார் பெருமாள். அந்த தூய பக்தியை மெச்சிய கிருஷ்ண பரமாத்மா கனகதாசருக்கு காட்சி அளிக்கணும்னு முடிவு பண்ணார். ஒரு நாள் கருவறையுடைய பின்பக்க சுவர்கள், அந்த கற்கள் இருக்குமே, தாமாகவே விழுந்து உடுப்பி கிருஷ்ணர் பின்புற சுவர் நோக்கி திரும்பினார். கனகதாசருக்கு அற்புத காட்சி கொடுத்தார். கிருஷ்ணர் கருவறையை சுத்தி ஒரு ஜன்னல் வைக்கப்பட்டது. அந்த ஜன்னலுக்கு என்ன பேர் தெரியுமோ? கனகன கிண்டின்னு பேர். அதாவது கனகதாசருடைய ஜன்னல் அப்படின்னு பேர் அதுக்கு. இன்றும் அதன் வழியாக பக்தர்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கா.
பிறப்பால் ஏற்றதாழ்வு என்பது மனிதர்கள் கற்பித்தது. இறைவனுக்கு முன்னால எல்லாரும் சமம்தான். பக்தின்னு ஒண்ணு இருந்தால் போதும், இறைவன் தான் இருக்கக்கூடிய திசையை மாற்றின்றாலும் திசையை மாற்றிக்கொண்டேனும் பக்தர்களுக்கு காட்சி தருவான் அப்படிங்கிறது தான் கனகதாசர் விஷயத்தில் நம்ம தெரிஞ்சின்ற ஒரு உண்மை. இதுல கிருஷ்ணருடைய 24 வகையான உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. பொதுவா கோவில் கட்டுமான விதிகளின்படி இறைவன் கிழக்கு நோக்கிதான் அருள்பாலிப்பார். இந்த தலத்திலும் கூட முதல்ல அப்படித்தான் பிரதிஷ்டை பண்ணியிருந்தார். கனகதாசருக்கு காட்சி அளிப்பதற்காக கிருஷ்ணர் திரும்பினார் இல்லையா, அதனால இக்கோயிலில் கிருஷ்ணர் விக்கிரகம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. மேற்கு நோக்கிய கிருஷ்ணரை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. உடுப்பி கிருஷ்ணரை தரிசிக்க பக்தர்கள் வரக்கூடிய வாசல் தெற்கு பார்த்த வாசல். கிருஷ்ணர் கருவறைக்கு முன்புள்ள மண்டபம், அதுக்கு பேரு தீர்த்த மண்டபம்னு பேர். அந்த தீர்த்த மண்டபத்துல தான் தினமும் இரவு சாமர பூஜை, மண்டல பூஜை நடக்கிறது. இந்த தீர்த்த மண்டபத்துல ஒரு கருடன் இருக்காரே, அந்த கருடன் அயோத்தியிலிருந்து வாதிராஜா தீர்த்தர் என்பவரால் கொண்டு வரப்பட்டது. இந்த கோவிலுடைய கிழக்கு பக்கம் பாருங்க, மத்வாச்சாரியார் உண்டாக்கிய தீர்த்த குளம் இருக்கு. இதுக்கு மத்வ புஷ்கரிணி அப்படின்னு பேர். அது நடுவுல கருங்கல் மண்டபம் உள்ளது. குளத்துடைய தென்மேற்கு மூலையில பாகீரதி அம்மன் தனி சன்னதியில அருள்பாலிக்கிறார். இந்த திருத்தலத்துல மேற்கே அல்லது தென்மேற்கு பகுதியில குளம் இருக்கணும். இங்க தென்கிழக்குல இருக்கு. அப்போ இதை இந்த மாறுபாட்டை சரி செய்யணுமே, அதுக்கு என்ன பரிகார முறை அப்படின்னு பார்த்தா குளத்தின் தென்மேற்கில் பாகீரதியுடைய விக்கிரகம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தலத்துடைய தீர்த்தம் கிருதயுகத்தில விரஜ தீர்த்தம், திரேதாயுகத்தில துவாபர யுகத்திலும் ஆனந்த சரோவர்னு பேரு. கலியுகத்தில இந்த தீர்த்தத்துக்கு மத்வ சரோவர் அப்படின்னு பேர். மூலஸ்தானத்தை பார்க்கிறோம். கிழக்கு கதவு பூட்டியே இருக்கு. விஜயதசமி போன்ற விசேஷ நாட்கள்ல இந்த கதவு திறக்கப்படுறது.
மத்வாச்சாரியார் தனக்கு பின் கிருஷ்ணருக்கு பூஜை செய்யறதுக்கு கிருஷ்ணபூர மடம், சீரூர் மடம், காணியூர் மடம், சோடே மடம், பாலிமர் மடம், அடாமர் மடம், பேஜாவர் மடம், புத்திகே மடம் என்ற 8 மடங்களை ஸ்தாபிச்சார். அதுக்கு அஷ்ட மடங்கள்னு பேரு. இந்த மடங்களை சேர்ந்தவர்கள் தான் கிருஷ்ணருக்கு பூஜை செய்து வருகிறார்கள். இதுல முக்கியமான மடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணபூர மடம். இந்த மடத்துல தான் கிருஷ்ணருடைய கோவில் இருக்கு. மத்வாச்சாரியாருடைய கையெழுத்து பிரதி இருக்கு. அதுக்கு இன்னைக்கும் பூஜை நடக்கிறது. மூலஸ்தானத்தை சுற்றியுள்ள சுவர் முழுவதும் எண்ணெய் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. வைகுண்ட ஏகாதசி, தீபாவளி உள்ளிட்ட விசேஷ நாட்கள்ல இங்கு விளக்குகள் ஏற்றுகிறார்கள். உடுப்பி கஷேத்திரமானது சித்திர மாசத்துல வரும் அட்சய திருதியிலிருந்து வைகாசி பௌர்ணமி வரை வசந்த உற்சவம், ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, கந்த சஷ்டி, மார்கழி மாசம் முழுக்க பூஜை, நரசிம்ம ஜெயந்தி, மகா சிவராத்திரி என ஆண்டு முழுவதும் விசேஷம்தான் இந்த கோவில்ல. விழா கோலம் ஒன்று இருக்கும். இந்த கோவிலுக்குள் சிவனுக்கு தனி சன்னதி, நவக்கிரக சன்னதி இருக்கு. பிராகாரத்துடைய கடைசியிலே ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். மண்டபத்துடைய அருகில துளசி தோட்டம், தீபஸ்தம்பம் இருக்கு. அன்னதானம் நடக்கிறது, மத்தியானமும் ராத்திரியும் அன்னதானம். பிரம்மாண்டமா ஒரு பசுமடம் இருக்கு, கோவிலுக்குள்ளேயே இருக்கு. உடுப்பி கிருஷ்ணர்ட்ட வேண்டிண்டா குழந்தை பாக்கியம் உடனே சித்திக்கிறது. திருமணமே நடக்கலையேன்னு கவலைப்படுறவா உடுப்பி கிருஷ்ணருக்கு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், திருமண பிராப்தம் உண்டாகும். அழியாத செல்வம் வேணும், நிலையான செல்வம் வேணும்னாலும் உடுப்பி கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். பிரார்த்தனை நிறைவேறின உடனே சும்மா விட்டுறக்கூடாது. பிரார்த்தனை நிறைவேறியதும் துலாபாரம் எடுக்கலாம், கோதானம் செய்யலாம், ரத உற்சவம் செய்யலாம். இப்படி நேர்த்தி கடன்களை நிறைவேற்றணும். இந்த திருத்தலம் எங்க இருக்குன்னா கர்நாடக மாநிலம் மங்களூரிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
இந்த மங்களூருக்கு நம்ம போகணும், சென்னையிலேருந்து போகணும், தமிழ்நாட்டிலேருந்து போகணும். எப்படி போகிறதுனா, மங்களூருக்கு சென்னை, கோயம்புத்தூர் இப்படி தமிழக நகரங்களிலிருந்து விமானம் போகிறது, ரயில் சேவைகள் இருக்கு, பேருந்து சேவைகள் இருக்கு. உடுப்பி கிருஷ்ணரை நாம தரிசிப்போம். நம்ம வாழ்க்கையில எல்லா மேன்மைகளையும் அவர் தருவார். ஜெயா தொலைக்காட்சி தன்னுடைய அருள் நேரம் நிகழ்ச்சியிலே நமக்காக இந்த அற்புத திருக்கோயிலை வழங்கி இருக்கிறது. ஜெய் கிருஷ்ணா, ஜெய கிருஷ்ணா, ஜெய கிருஷ்ணா.